ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். நான் இந்த கப்பில் தான் எல்லா பொருளும் அளந்திருக்கேன். எந்த கப் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அளந்துக்கோங்க. கடலை மாவு எடுக்கும்போது நல்லா சலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. இதை மீடியம் ஹீட்டில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு தான் செய்யணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் நம்ம எந்த கப்பில் கடலை மாவு அளந்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு கப் கடலை மாவுக்கு அரை கப் நெய் எடுத்தால் போதும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த மாதிரி கலந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ வேறு ஒரு நான்ஸ்டிக் கடாய் எடுத்திருக்கேன். அதில் முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு சர்க்கரை நல்லா கரையட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இது ஒரு மூணு நிமிஷம் விட்டோம்னா நமக்கு ஒரு கம்பி பதம் வந்துடும். இந்த மாதிரி கையில் தொட்டு பார்த்திங்கன்னா ஒரு கம்பி வரணும். இந்த மாதிரி ஒரு கம்பி வந்ததுக்கப்புறம் நம்ம கலந்த கடலை மாவை உடனே சேர்த்துறணும். கடலை மாவும் நெய்யும் கலந்த கலவையை ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா உங்களுக்கு கலர் மாறிடும். இதை உடனே நம்ம இதில் சேர்த்துறணும். ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் சேர்த்தாதான் நமக்கு ஸ்வீட் வந்து கரெக்டான டெக்ஸ்சரில் வந்து கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி இருக்கும். மீடியம் ஹீட்டில் இதை வந்து நல்லா மைசூர் பாகு மாதிரி நல்லா வந்து கடாயிலேருந்து விட்டு வர வரைக்கும் ஒரு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா இந்த மாதிரி கலந்துகிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா சைடில் எல்லாம் பூத்து வரும். இந்த மாதிரி பூத்து வந்து எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து சுற்றும் போது தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். பபிள்ஸ் எல்லாம் உடச்சி உடச்சி விட்டு இந்த மாதிரி கலந்துடணும். அவ்வளோதான். இந்த மாதிரி பபிள்ஸ் எல்லாம் நல்லா வர தொடங்கியிருக்கு. இந்த மாதிரி ஒன்றா கடாயில் சுற்ற ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே இறக்கிடணும். இதுக்கு மேலே குக் பண்ணோம்னா நமக்கு ஹார்டாயிரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செட் பண்ணணும். அப்போ தான் ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இருக்கும், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்டீல் பிளேட்டில் நல்லா நான் நெய் தடவி எடுத்திருக்கேன். அதில் இதை கொட்டி நல்லா செட் பண்ணிடணும். இப்போ இது நல்லா கலந்துட்டு இதை ஒரு ஃபேனுக்கு கீழே ஒரு பத்து நிமிஷம் விட்டாலே போதும், நல்லா செட் ஆயிரும். இப்போ ஃபேனுக்கு கீழே நான் ஒரு பத்து நிமிஷம் விட்டுருந்தேன், நல்லா செட் ஆகிருக்கு. இதை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான சாஃப்டான ஒரு ஸ்வீட் வந்து ரெடி ஆகிட்டு. நம்ம மைசூர் பாகு செய்யும்போது நிறைய நெய் செலவாகும், எண்ணெய் செலவாகும். நம்ம இது ஒரு கப் கடலை மாவுக்கு அரை கப் நெய் சேர்த்தாலே போதும், நல்ல சாஃப்டான ஸ்வீட் வந்து கிடைக்கும். நான் சொன்ன இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு பேக்கரியில் ஸ்வீட் வாங்கி கொடுக்காம நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஒரு கப் கடலை மாவுக்கு நமக்கு இவ்வளோ ஸ்வீட்ஸ் வந்து கிடச்சிருக்கு.
வீட்டில் இருக்கிற வெறும் மூணே பொருளை வச்சு நாமளே ஈஸியாக வந்து ஸ்வீட்டை ரெடி பண்ணி கொடுக்கலாம். நான் சொன்ன இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. வாயில் போட்ட உடனே கரைஞ்சி போயிடும். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது ஒரு வாரம் வரைக்கும் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா வெளியே வச்சாலுமே கெட்டு போகாமலே இருக்கும்.